இந்த தேசத்தை கொள்ளைக்காரர்களிடமிருந்து டீ வித்தவர் காப்பாற்றி விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமீபத்துல ஒரு பேட்டி அதையும் கொடுத்திருந்தாரு, அதையும் பேசியிருந்தாரு. இப்போ இல்லாத ரயில் நிலையத்துல இவர் டீ வித்தாருன்னு சொல்றத நம்புறதுக்கு இந்த தேசத்துல இருக்கக்கூடிய மக்கள்கள் அந்த அளவுக்கு முட்டாளா இருக்கிறதா இவர் இன்னும் நினைச்சிட்டு இருக்காரு. அப்படி ஒரு உதாரணம் தான் இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு, என்கிட்ட சொந்தமா வீடு கூட இல்லைன்னு. இவருடைய பொய்களை மொத்தமாக தொகுத்து ஒரு புத்தகமே போடுற அளவுக்கு பொய் சொல்லியிருக்கிறாருன்னா இது வந்து ஒரு கின்னஸ் ரெக்கார்டு. இஸ்லாமியர்கள் மீது இப்ப பழிய போடணும், ஏன்னா பெரும்பான்மைகளாக இந்துக்கள் இருக்கிறாங்க. அப்ப பெரும்பான்மையை அணிதிரட்டும் ஆகணும் அப்படின்னாக்க சிறுபான்மையாக இருக்கக்கூடியவர்களை கார்னர் பண்ணணும். அதனாலதான் இந்த தடவை அந்த விஷம பிரச்சாரம் என்பது அதிக அளவுல நடந்துகிட்டு இருக்கு. அந்த ராஜபுத்திர சமூகம் வந்து ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், குஜராத் இந்த பெல்ட்ல இந்த எல்லையோரம் மூணுமே மத்தியில இல்ல, இந்த மூணு எல்லையோரத்துலயுமே பரவலா இருக்கக்கூடிய அந்த சமூகம் அவங்க வந்து மிக பெரும்பான்மை. அங்க இருக்கக்கூடிய மகா பஞ்சாயத்துகள்லாம் கூட்டி நாம பாஜகவுக்கு ஓட்டு போடக்கூடாது, வாக்கு அளிக்க கூடாது அப்படின்ற ரீதியில அவர்கள் வந்து முடிவு எடுத்துட்டாங்க.
பெத்த தாய்க்கு உதவி செய்யாத நபர் நரேந்திரா, கட்டிய மனைவியே கண்டு கொள்ளாத நபர் நரேந்திரா, சொந்த சகோதரர்களுக்கு எந்த ஒரு உதவியும் செய்யாத நபர் நரேந்திரா.
ஆமா, கட்டிய மனைவிக்கு.
இப்படிப்பட்ட நபர் வந்துட்டு அதானின்னு ஒரு நபருக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சலுகை செய்யறான்னு. தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர், நம்முடைய ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு தேர்தல் வந்ததுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட நீலிக்கண்ணீர்லாம் வடிச்சுட்டே இருக்கிறாரு. சமீபத்தில் அவர் சொல்றாரு, எனக்கு சொந்தமா எதுவுமே இல்லை, ஒரு சைக்கிள் கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கிறதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அது மட்டும் இல்ல, கூட இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தாரு, கவனிச்சிங்களா? இந்த தேசத்தை கொள்ளைக்காரர்களிடமிருந்து டீ வித்தவர் காப்பாற்றி விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமீபத்துல ஒரு பேட்டி அதையும் கொடுத்திருந்தாரு, அதையும் பேசியிருந்தாரு. கடைசியில பார்த்தா அவர் சொன்ன அந்த வாட்நகர் ரயில் நிலையத்துல அவர் பிறந்ததாக சொன்ன காலகட்டத்துல, அவருக்கு 8 வயசுல இருந்து 10 வயசா இருந்த காலகட்டத்துல அந்த ரயில் நிலையமே அந்த இடத்துல கிடையாது.
ஒரு ரயில்வே
அந்த இடத்துல ரயில்வே பாதை இருந்தது, அந்த ரயில்வே நிலையமே கிடையாது. அப்போ இல்லாத ரயில் நிலையத்துல இவர் டீ வித்தாருன்னு சொல்றத நம்புறதுக்கு இந்த தேசத்துல இருக்கக்கூடிய மக்கள்கள் அந்த அளவுக்கு முட்டாளா இருக்கிறதா இவர் இன்னும் நினைச்சிட்டு இருக்காரு. அந்த பிம்பத்தையும் நாம உடைச்சாச்சு. இவர் டீ விற்கல, இவர் டீ வித்ததா சொன்ன இடத்துல ஸ்டேஷனே இல்லை அப்படின்னு. அப்படி ஒரு உதாரணம் தான் இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு, என்கிட்ட சொந்தமா வீடு கூட இல்லைன்னு. ஆனா கடந்த முறை தேர்தலில் அந்த தேர்தல் பிரமாண பத்திரத்துல அவர் தாக்கல் பண்ணியிருக்காரு, கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் மதிப்புல இருக்கக்கூடிய தன்னுடைய ஆமா காந்தி நகர் வீடு அவர் வந்து குறிப்பிட்டிருக்காரு.
காந்தி நகர் வீடு, காந்தி நகர்.
அப்போ என்கிட்ட வந்து ஒரு வீடு கூட இல்லை, என்கிட்ட நான் வந்து டீ வித்தவன், நான் எனக்கு கல்யாணம் ஆகலை, இந்த மாதிரி பல பொய்களை வந்து அவர் சொல்லியிருக்காரு. இவருடைய பொய்களை மொத்தமாக தொகுத்து ஒரு புத்தகமே போடுற அளவுக்கு பொய் சொல்லியிருக்கிறாருன்னா இது வந்து ஒரு கின்னஸ் ரெக்கார்டு. பொய் பேசுவதில் ஒரு கின்னஸ் ரெக்கார்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் படைத்திருக்கிறார் அப்படிதான் நம்ம நினைக்கணும். ஏன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று இன்னைக்கு நீலி கண்ணீர் வந்து இந்தியா முழுவதும் போயிட்டு நீலி கண்ணீர் தான் வடிச்சிட்டு இருக்காரு. இங்க கேரளாவுக்கு வந்தாக்க, தமிழ்நாட்டுக்கு வந்தா நான் தமிழ்னா பிறக்க ஆசைப்படுறேன், தமிழ்னா அடுத்த ஜென்மத்துல நான் பிறக்கணுன்றாரு. அங்க வங்காளத்துல போய் நான் வங்காளியா அடுத்த ஜென்மத்துல பிறக்கணும்னு ஆசைப்படுறாரு. இன்னும் எத்தனை பேருக்கு அவர் பிறப்பாரு?
இதெல்லாம் என்ன நாடகம் இது? எந்த ஊருக்கு போறாரோ அந்த ஊரினுடைய இந்த நாடக கபடதாரிகள் இருக்காங்கல்ல, எந்த ஊருக்கு போறாங்களோ யாரை சந்திக்க போறாங்களோ அவங்கள மாதிரியே வேடம் போட்டுட்டு போவாங்க. நம்ம ஊருக்கு வந்தா வேஷ்டி சட்டையில வருவாரு, அங்க மேற்கு வங்காளம் போனாக்க அங்க ஒரு குல்லாவை தொப்பியை மாட்டிக்கிட்டு போவாரு.
ஆமா, இப்ப மேற்கு வங்கத்துல போயிட்டு நான் பெங்காலியே பிறக்கல, நான் கவலை இருப்பேன்.
பெங்காலியா பிறக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த ஜென்மத்தில் நான் பெங்காலியா பிறக்கணும், இங்க தமிழ்நாட்டுல வந்து அடுத்த ஜென்மத்தில் நான் தமிழனா பிறக்கணும். கேரளாவில போயிட்டு
கிட்டத்தட்ட இதுக்காகவே ஒரு 33 ஜென்மங்களை எடுக்க வேண்டி இருக்க மாட்டேங்குது.
இல்ல அவர் 33 ஜென்மம் எடுக்கணும், மறு ஜென்மத்துல அவர் நம்பிக்கை இருக்குன்னு வச்சுங்களேன்.
இல்ல, அதுதான் ஒரு தீவிரமான சனாதன நம்பிக்கை உள்ளனாக்கா கடவுள் நம்பிக்கையோட எனக்கு அடுத்த ஜென்மமே வேணான்னுமா.
ஆமா
இவர் போற லிஸ்ட் படி பார்த்தா இந்தியாக்குள்ள மட்டுமே 33 தான் இருக்குது. இன்னும் வெளிநாட்டுல போய் எங்க போய் எந்தெந்த நாட்டுல எப்படி எப்படி பிறக்கணும்னு ஆசைப்பட்டான்னு தெரியல.
ஆமா, இல்ல வெளியில எல்லாம் தேர்தலில் நின்னாக்க நம்ம தலைவர் வந்து அங்கேயும் நான் பிறக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய வார்த்தைகள்லாம் இவர் சொல்லுவார்.
அந்த செய்திகளை வரல.
இவர் அந்த நீலி கண்ணீர் வடிக்க தான் தோல்வியினுடைய விரக்தியினுடைய பயம் அது. ஏன்னா இது வரைக்கும் வந்து ராமர் கோவிலை கட்டுவோம்னு சொல்லி அரசியல் பண்ணிட்டு வந்தாங்க. இஸ்லாமியர்கள் தான் இந்த தேசத்திலிருந்து நாங்க இப்ப இந்துக்களை பாதுகாக்க போறோம் அப்படின்னு பிரச்சாரம் பண்ணாங்க. ராமர் கோவிலை கட்டி முடிச்சிட்டாரு. இனிமே பிரச்சாரம் பண்ணதுக்கு என்ன இருக்குது? அப்போ மதம் என்ற ஒன்றை வைத்துத்தான் இவர்கள் பிரச்சாரம் செய்ய வேண்டிய தேவை இருக்குது. இன்னைக்கு ஐநா உலக நாடுகள், ஐநாவிலிருந்து உலக நாடுகள் பல நாடுகள் வந்து கண்டனம் தெரிவித்திருக்கிறது. இது வந்து இனப்படுகொலை நடப்பதற்கான அத்தனை சாத்தியங்களும் இந்தியாவில் இருக்குது. இவர்கள் வந்து இனப்படுகொலை நிகழ்த்துவதற்கு கூட இவர் தயாராக இருப்பாங்க. அதற்காக தான் இந்த இரண்டாம் கட்ட, மூன்றாம் கட்ட, இந்த 7 கட்ட தேர்தல்லாம் அதற்காக தான். ஏன்னா முதல் கட்ட தேர்தலில் இவர்களுக்கு சாதகமான ஒரு முடிவு வரலன்னு வச்சுங்களேன், அடுத்து ட்ரெண்ட் மாத்துவாங்க. ஏன்னா முதல் கட்ட தேர்தல் தமிழகத்தில் நடக்கும்போது வரைக்கும், நடக்கிற வரைக்கும் இவர்கள் வந்து ராமர் கோவிலை பத்தி பேசல, இஸ்லாமிய வெறுப்பை பத்தி பேசல. ஆனா முதல் கட்ட தேர்தல் நடந்துட்டு அப்படியே நார்த் இந்தியாவுக்கு போனதுக்கு அப்புறம் அவங்களோட பேச்சே ட்ரெண்டே மாறிடுச்சு பாத்தீங்களா. அப்படியே இஸ்லாமிய வெறுப்பு, இந்த காங்கிரஸ் வந்து இஸ்லாமியர்களுக்கு இந்த தூக்கி கொடுக்க போகுது அப்படின்னு.
இல்ல, கடந்த தேர்தல்ல கூட இவங்க இந்த அளவுக்கு ஒரு வெறுப்பு பிரச்சாரம் வந்துட்டு இதால, ஆனா இந்த தேர்தல்ல இந்த அளவுக்கு வெறுப்பு பிரச்சாரம்னாக்கா உண்மையிலேயே ஆட்டம் காண ஆரம்பிச்சிட்டாங்களா? தோல்வி பயம் வந்துருச்சா?
கடந்த தேர்தலில் அவங்க என்ன பண்ணாங்கன்னா புல்வாமா தாக்குதலை வச்சு பழச்சிக்கிட்டாங்க. போன தேர்தலிலேயே அவர்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு என்பது கிடையாது அவர்களுக்கு. ஏன்னா பல அந்தர்பல்ட்டிகளை அடிச்சு பண மதிப்பு நடவடிக்கைகள், இந்த மாதிரி பல நடவடிக்கைகள், தவறான பொருளாதார நடவடிக்கைகள்லாம் எடுத்து அவர்களுடைய பேர் போன ஆட்சியிலே கெட்டு போயிடுச்சு. இந்த புல்வாமா தாக்குதல் மட்டும் நடக்காம இருந்திருந்தாக்க இவர்களுடைய அந்த பெரும்பான்மை நிச்சயமாக கிடைச்சிருக்காது. ஒன்று தொங்கு பாராளுமன்றம் தான் கிடைச்சிருக்கணும். ஒருவேளை அப்பவே அவர்களுடைய ஆட்சி அகற்றப்பட்டிருக்கலாம். இந்த புல்வாமா தாக்குதல் வந்ததுக்கு அப்புறம் இவர்களுக்கு வந்து ஒரு வலுவான ஒரு பாயிண்ட் கிடைச்சிருச்சு. பாகிஸ்தானை நாங்கள் தாக்குவோம், அணு ஆயுதம் எங்களுக்கு ஒண்ணு, நாங்கள் இன்னும் தீபாவளிக்கு பூஜை பண்றதுக்கு வச்சிடல அணுகுண்ட அப்படின்லாம் மிரட்டி அதன் மூலமாக இந்த தேச மக்களை ஒன்று திரட்டி தான் இவர்கள் வந்து நாங்க படையெடுக்க போறோம், சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவர்கள் வந்து அந்த பிரச்சாரத்தை அப்போ முன்னெடுத்ததன் விளைவு அவர்கள் வந்து எளிதாக வெற்றி பெற்றாங்க. இப்ப அப்படி ஒரு பிரச்சாரத்தை அப்படி ஒரு தாக்குதலை இவர்கள் முன்னெடுக்க முடியாது. ஏன்னா சத்யபால் மாலிக் வந்து ஏற்கனவே அந்த கவர்னரா இருந்தார் இல்ல காஷ்மீர்ல, அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருனாக்க, இந்த துல்லிய தாக்குதல், இந்த தாக்குதல் இருக்கு இல்லைங்களா, அந்த புல்வாமா தாக்குதல் வந்து bjp நடத்தி இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது.
காஷ்மீர்
ஏன் அப்படின்னாக்க
இல்ல, அவர் வந்துட்டு பிளைட்ல அனுப்புங்க, பை ரோட்ல ராணுவ வீரர்கள் எத்தனை பேர்த்த அனுப்பாதீங்கன்னு அவர் சொல்லி இருக்கிறாரு.
இது
இவர்கள் கேட்கல.
வரைக்கும் ரோட்ல அந்த மாதிரி நடத்தது இல்லை.
இவர்கள் கேட்கல. அதோட முக்கியம் என்னன்னாக்கா இந்த விஷயத்தை வெளியே சொல்லாதீங்கன்னு அவருக்கே ஒரு மிரட்டல் போயிருக்குது.
அவருக்கு மிரட்டல் போயிருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, நம்ம பாண்டிச்சேரியில இருந்து தமிழ்நாட்டு பார்டருக்குள்ள ஒரு சரக்கு பாட்டில கொண்டு வரணும்னாக்க செக் போஸ்ட்ல எவ்வளவு செக் பண்ணுவானுங்க, பேகு சாப்பாடு என்ன கூடாலும் இருந்தாலும் பிடுங்கி போட்டு செக் பண்ணுவானுங்க. ஆனா காஷ்மீர் என்பது இந்திய தேசத்தினுடைய எல்லை பகுதி, அது ஏற்கனவே சர்ச்சை மிகுந்த பகுதி, ஏற்கனவே பாதுகாப்பு நிறைய இருக்கக்கூடிய பகுதி. ஒரு தெருவுக்கு 3 ராணுவ வீரர்கள் எப்பவுமே இருப்பாங்க காஷ்மீர்ல. அப்படி இருக்கும்போது ஒரு வண்டி ஃபுல்லா அவ்வளவு வெடிகுண்டுகளை தூக்கிக்கிட்டு எப்படி அத்தனை ராணுவ வீரர்களை தாண்டிட்டு வேணாலும் எப்படி போக முடிஞ்சது? பாண்டிச்சேரியில இருந்து ஒரு குவார்டர் கட்டிங் எடுத்துட்டு வர்றதுக்கு பயந்து பயந்து நடுங்கி தொடையில சொருவி ஜட்டிக்குள்ள சொருவி எடுத்துட்டு வர்றதுக்கு அப்படி பயப்படுறவனுங்க. இந்த இவ்வளவு பெரிய பாதுகாப்பு நிறைந்த மாநிலத்துல ராணுவ பாதுகாப்பு, உளவுத்துறையெல்லாம் அங்கங்கே தெரு தெருவா கண்காணிப்பானுங்க உளவுத்துறை. ஏன்னா தீவிரவாத தாக்குதல் அதிக அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய பகுதி. அப்படி இருக்க வேண்டிய இடத்துல ஒரு சாதாரணமா ஒரு தீவிரவாதி ஒரு வண்டி ஃபுல்லா வெடிகுண்டை நிரப்பிக்கிட்டு போய் மோதுறான் அப்படின்னாக்க அது இவர்களுக்கு தெரியாமல் நடந்திருக்குமான்ற ஒரு சந்தேகம் நமக்கு எழும்புது. இவர்கள் செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லல, ஆனா இதுல இயல்பா சந்தேகமா எழும்புது இல்ல நமக்கு. அப்ப அது போன்ற தாக்குதலை இந்த தடவை இவர்கள் பண்ணுவார்கள்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் பல பேர் நம்ம ஏற்கனவே சமூக வலைதளம்லாம் பேச ஆரம்பிச்சிட்டோம். அந்த மாதிரி தாக்குதல், ராணுவ வீரர்களை பத்திரமாக இருங்க, உங்க உயிரை பாதுகாத்து வச்சுங்க, இப்படி ஒரு தாக்குதலை இவர்கள் முன்னின்று நடத்துவதற்கும் இவர்கள் தயங்க மாட்டார்கள். நாம ஒரு பிரச்சாரத்தை இங்க முன்னெடுத்து வச்சுட்டோம். அதனால அந்த மாதிரி தாக்குதலை மீண்டும் இவர்களால இங்க நடத்திவிட முடியாது. அப்படி ஒரு தாக்குதலை நடத்தி இவர்கள் அதன் மூலமாக வாக்கு சம்பாதிச்சிட முடியும்னாக்க நிச்சயமாக இது bjp க்கு வந்து ஒரு பெருத்த அடியா விழுந்திருக்கும். இவர்கள் தான் வேணும்னே செய்யறாங்க அப்படின்ற ரீதியில ஒரு கருத்து நிலவிடும். அதனால இவர்கள் என்ன பண்ணிட்டாங்கனாக்க, அது அந்த தாக்குதல் மூலமாக பாகிஸ்தானுக்கு எதிராக பேசியோ இங்க ஓட்டு வாங்கியே பெற முடியாது, ஓட்டு வாங்கவும் முடியாது. அதனாலதான் இவர்கள் அந்த மத வெறுப்பு பிரச்சாரத்தை போன முறை தேர்தலை விட இந்த முறை அதிகமாக கையில் எடுக்கிறாங்க. ஏன்னா ராமர் கோவிலை கட்டி முடிச்சாச்சு, இனிமே ராமர் கோவிலை சொல்லி நாம ஓட்டு வாங்க முடியாது. ஒரு தீவிரவாத தாக்குதல் நாங்க நடந்ததாக சொல்லியும் இனி ஓட்டு வாங்கினாக்க ஏற்கனவே நடந்த புல்வாமா தாக்குதல் அது எப்படா எலெக்ஷனுக்கு முன்னாடி கரெக்டா தாக்குதல் நடத்துறானுங்க தீவிரவாதிங்க அப்படின்ற ஒரு சந்தேகமும் இவர்கள் மீது இயல்பா எழும்பிடும். அதனால இந்த ரெண்டு விஷயங்களும் கட்டானதால இவர்கள் இருக்க ஒரே விஷயம் என்னன்னாக்க இஸ்லாமியர்கள் மீது இப்ப பழிய போடணும். ஏன்னா பெரும்பான்மைகளாக இந்துக்கள் இருக்கிறாங்க. அப்ப பெரும்பான்மையை அணிதிரட்டும் ஆகணும் அப்படின்னாக்க சிறுபான்மையாக இருக்கக்கூடியவர்களை கார்னர் பண்ணணும். அதனாலதான் இந்த தடவை அந்த விஷம பிரச்சாரம் என்பது அதிக அளவுல நடந்துகிட்டு இருக்கு. அதனாலதான் இந்த முறை இந்த விஷம பிரச்சாரத்தை bjp நண்டு சிண்டு எல்லாம் பேசுது, இஸ்லாமிய வெறுப்பை மட்டுமே பேசுது. காங்கிரஸ் வந்து இந்துக்களுடைய தாலிகளை அறுத்து bjp க்கு கொடுத்துரும் அப்படின்ற ரீதியெல்லாம் பேசுவதற்கான அந்த அறிகுறி எல்லாமே, இந்த மதவாதத்தை கொண்டு வந்து திணிக்கிற அறிகுறிகள் எல்லாமே இவருடைய தோல்வியினுடைய அறிகுறிகள். இவர் தோற்பது உறுதி. ஏன்னா பல மாநிலங்களில், ரெண்டு மாநிலங்களில் இவர்கள் போட்டியிடல, பல மாநிலங்கள்ல இவர்களுக்கு ஆதரவான வாக்குகளை விட எதிர்ப்பான வாக்குகள் அதிகமா இருக்கு.
ஓகே,
அந்த பக்கம் மம்தா பானர்ஜி, இந்த பக்கம் பினராயி விஜயன், தமிழ்நாட்டுல மு க ஸ்டாலின், கர்நாடகாவுல காங்கிரஸ்.
ராஜஸ்தான்ல இல்ல, இதை விட முக்கியம்னாக்கா ராஜஸ்தான்ல இத்தனை நாளா இவர்களுக்கு ஆதரவா இருந்த ராஜபுத்திரர்கள் அப்படியே இவர்களுக்கு எதிராக மாறி இது பண்ண இல்லாம இவர்களே அந்த ராஜபுத்திர பெண்களை ரொம்ப இழிவுபடுத்தி பாஜக வைக்கிற விமர்சனங்கள் இருக்கு இல்லைங்களா, கிட்டத்தட்ட அவ்வளவு அருவருப்பான ஒரு விமர்சனம்.
ஆமா ஆமா
நம்ம சவுக்கு சங்கரை விட படு மோசமான ஒரு விமர்சனத்தை வந்து வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த ராஜபுத்திர பெண்கள் சனாதனத்தால பாதிக்கப்பட்ட விதம் கிடையாது. சதின்றதுல வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது.
ஆமா, நிறைய பெண்கள் உடன்கட்டை ஏறி
அவுரங்கசீப் இடித்ததா சொல்லக்கூடிய அந்த கோயில் கூட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ராஜபுத்திர பெண்ணுக்கு வந்துட்டு அங்க பெரிய மானபங்கம் நடந்ததுனாலதான் அதெல்லாம் இது நடந்தது அப்படின்ற மாதிரி எல்லாம் விஷயங்கள் இருக்கும்போது தொடர்ந்து இந்த ராஜபுத்திர பெண்களை இவர்கள் ரொம்ப கிள்ளிக்கிளியா நினைக்கிறாங்களோ அப்படின்றது நம்மளுடைய இருக்கு.
அதான், ஏன்னா அந்த bjp எம்பி வந்து அந்த குஜராத் இருக்கக்கூடிய bjp எம்பி என்ன சொல்லிட்டாருனாக்க, ராஜபுத்திரர்கள் அவருடைய வீட்டு பெண்களை இந்த வெள்ளைக்காரனுக்கும் இஸ்லாமிய மன்னர்களுக்கும் கூட்டி கொடுத்துதான் இவர்கள் வந்து ஆட்சியை தக்க வச்சுக்கிறாங்கன்ற ரீதியில அவர் பேசியிருந்தார். நாம சொல்லல, அவர் பேசியிருந்தார். அதற்கு ராஜபுத்திர சமூகத்தின் மத்தியில் மிகப்பெரிய கொந்தளிப்பு. அந்த ராஜபுத்திர சமூகம் வந்து ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், குஜராத் இந்த பெல்ட்ல இந்த எல்லையோரம் மூணுமே மத்தியில இல்ல, இந்த மூணு எல்லையோரத்துலயுமே பரவலா இருக்கக்கூடிய அந்த சமூகம் அவங்க வந்து மிக பெரும்பான்மை. அங்க இருக்கக்கூடிய மகா பஞ்சாயத்துகள்லாம் கூட்டி நாம பாஜகவுக்கு ஓட்டு போடக்கூடாது, வாக்கு அளிக்க கூடாது அப்படின்ற ரீதியில அவர்கள் வந்து முடிவு எடுத்துட்டாங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க bjp க்கு ஆதரவாளர்களா இருந்தாங்க. அதுதான் இப்ப முக்கியம். அப்போ அந்த சமூகம் இவர்களுக்கு எதிராக மூன்று மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த சமூகம் இவர்களுக்கு எதிராக திரும்பி இருக்கிறது. அது மட்டும் இல்லாம கெஜ்ரிவாலை அரெஸ்ட் பண்ண உடனே அங்க இருக்கக்கூடிய அந்த ஆம் ஆத்மி கட்சிகாரெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, கெஜ்ரிவாலுடைய மனைவியை இங்க பாருங்க எங்க கணவர் அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டாங்க, எதிர்கட்சி தலைவர்களை அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டு இவங்க தேர்தல் நடத்துறாங்க. ஏன்னா இது வரைக்குமே வந்து அங்க டெல்லியில் நடந்த சட்டமன்ற தேர்தல்லாம் ஆம் ஆத்மி வெற்றி பெறும், நாடாளுமன்ற தேர்தல் ஆம் ஆத்மி தோல்வி அடைஞ்சிடும், மத்தியில இருக்கக்கூடிய வலுவான அரசு தான் அங்க வந்து ஆட்சி அமைக்கும். ஆனா இந்த முறை அந்த ட்ரெண்ட் மாறப்போகுது. ஆம் ஆத்மி அந்த இடத்துல பெரும்பான்மையை வெல்லுவதற்கான வாய்ப்பு பிரகாசமா இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ அவருக்கு bjp க்கு ஆதரவாக இருக்கக்கூடிய மாநிலங்களை விட எதிர்ப்பான வாக்குகள் இருக்கக்கூடிய மாநிலங்கள் இன்றைக்கு அதிகரித்து விட்டது. அதனால bjp வென்றால் கூட பெரும்பான்மையில் ஒருபோதும் அவர்கள் ஆட்சி அமைக்க முடியாது. காங்கிரஸ் வெல்லுவதற்கான வாய்ப்பு பெருமளவில் இருக்கு. இந்தியா கூட்டணி வெல்லுவதற்கான பெருமளவு வாய்ப்பு பெருசா இருக்குங்க.
இல்லை, இந்த வாய்ப்பு நமக்கு பெரும்பாலும் இருந்தாலும் சமீபத்த சில நிகழ்வுகள் காங்கிரஸ்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கேண்டிடேட் வந்துட்டு எனக்கு பணம் கொடுக்கல, அதனால நான் வந்துட்டு போட்டி வந்து விலகுறேன்றாங்க.
ஆமா, 2 கேண்டிடேட் இப்ப விலகி இருக்காங்க.
ஆமாம், அதை விட பார்த்தீங்கன்னாக்கா அமித்ஷா போட்டியிட்ட இன்னைக்கு குஜராத் தேர்தல் நடக்குது, அந்த பகுதிகளில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா வேட்பாளர்களும் வாபஸ் வாங்குறாங்க.
ஆமா
இவ்வளோ ஒரு மோசமான ஒரு ஜனநாயகம். எனக்கு என்ன ஒரு ஆச்சுனாக்கா, ஒருவேளை தேர்தல் வாக்கு எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னாக்கா முடிவுற்று காங்கிரஸ் இந்தியா கூட்டணிக்கு சாதகமாக வந்துருச்சு அப்படின்னாலும் ட்ரம்ப் ஞாபகம் இருக்குங்களா? ஜோ பைடன் ஆட்சிக்கு வந்த உடனே ட்ரம்ப் வந்து தன்னோட தோல்வியை ஒத்துக்காம பதவி விட்டு இறங்காம ஆட்டம் கட்டினார்.
ஆமா ஆமா,
அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு இவர்கள் பண்ணிடுவார்களோன்ற ஒரு அச்சமும் இருக்குது.
நிச்சயமா இந்த தேசத்தை வந்து இவர்கள் வந்து சர்வாதிகார நாடா அறிவிப்பு இருக்கும். இந்திரா காந்தி அவர்கள் அறிவிச்ச நெருக்கடி நிலை பிரகடனத்தை இவர்கள் அறிவிப்பிற்கு கூட வாய்ப்பு இருக்கு.
இல்ல, அது வந்து நெருக்கடி நிலை, இதை ஒரு சர்வாதிகார நிலை கொண்டு வந்துருவாங்களோன்றது நான்
இல்ல, அந்த நெருக்கடி நிலையே இவர் அமுல்படுத்துவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது.
வாய்ப்பு இருக்கு.
இந்திரா காந்தி செய்த தவறை இவர் செய்வதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னாக்க இவர்கள் செய்திருக்கக்கூடிய ஊழல்கள் அவ்வளவு மிகப்பெரிய ஊழல்கள். ஏன்னா உலகமே கொரோனாவுல கீழே போய்கிட்டு இருக்கும் போது இவர் சார்ந்த தொழிலதிபர் 2 பேர் மட்டும் வளர்ச்சியின் பாதையில சென்று இருக்காங்க.
இல்ல இல்ல, அந்த இடத்துல என்னன்னாக்கா சமீபத்துல டெல்லி சட்டமன்றத்துல டெல்லி முதல்வர் அரவிந்த் அவர்கள் பேசுன ஒரு காணொலி, அது வந்துட்டு இது பண்ணப்ப வந்துட்டு அவர் வந்துட்டு ஒரு பாஜகவுடைய சீனியர் தலைவரை பார்த்துருக்கிறார். அப்போ வந்து கேட்டிருக்கிறாங்க, நரேந்திரா தன்னுடைய நண்பர்களுக்கு யாருக்கா உதவி செய்து பார்த்திருக்கிறியா? தன்னுடைய சகாக்களுக்கு உதவி செய்து பார்த்தா, பெத்த தாய்க்கு உதவி செய்யாத நபர் நரேந்திரா, கட்டிய மனைவியே கண்டு கொள்ளாத நபர் நரேந்திரா, சொந்த சகோதரர்களுக்கு எந்த ஒரு உதவியும் செய்யாத நபர் நரேந்திரா.
ஆமா, கட்டிய மனைவிக்கு.
இப்படிப்பட்ட நபர் வந்துட்டு அதானின்னு ஒரு நபருக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சலுகை செய்யறான்னு கொஞ்சம் மாத்தி யோசிங்க. நண்பர்ன்றதுக்காக இல்லை, அதானி வந்துட்டு நரேந்திராவுடைய இதுன்னு சொல்லாதீங்க, அதானியோட நிறுவனமே நரேந்திராவை தான் இருக்குமான்னு ஒரு சந்தேகத்தை அவர் கிளப்ப டெல்லி உரையில இருக்கு.
ஓ, இல்ல அது கூட வாய்ப்பு இருக்குது.
ஓகேங்க.
ஏன்னா
ஏன்னா எவனுக்குமே இந்த ஆள் உதவி செஞ்சதே கிடையாது.
ஆமா
இப்ப உதாரணம் சொன்னாக்கா நம்மளுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கல்லூரியில் படித்த, அவர் கூட கல்லூரியில் படித்த பல பேர்த்த இது பண்ணாங்க. நம்ம இயக்குனர் மறைந்த டிபி கஜேந்திரன் எல்லாருமே அவருடைய கிளாஸ்மேட்டு எல்லாருமே பார்த்துருக்காங்க. எல்லாத்தையும் பற்றி ஒரு இது வந்து வீடியோவே இது பண்ணியிருக்கிறாங்க, எல்லாமே இருந்திருக்கு.
ஆமா,
ஆனால் நரேந்திராவுடன் படித்த நபர்கள் அப்படின்னு ஒரு நபரை கூட காட்டலையே.
அவர் படிச்சாதானே.
இல்ல அதுதான் அந்த மாதிரி நரேந்திராவுடைய நண்பன் சொல்லிட்டு இப்ப அப்துல் கலாம் ஐயா கூட பாத்தீங்கன்னாக்கா அவருடைய நண்பன் 2-3 பேர் காட்டுவாங்க.
ஏன்னா அவர் ஆமா
ஆனா அவர்களுக்கு அவர் எந்த ஒரு சலுகையும் செஞ்சு கொடுத்தது இல்லை.
ஆமா
ஆனாலும் அப்படி செய்தாலும் அவருடைய சொந்த பணத்தை தான் செய்வார். தன்னுடைய அண்ணன் மகனுக்கு பாஸ்போர்ட்டுக்கு இவர் தான் பணத்தை கட்டுறாரு.
ஆமா
ஓகேங்களா? வெளிநாடு போய் சம்பாதிக்கிறது இவர் தான் அந்த விசா செலவுக்கு பணம் கட்டுறாரு. இவருடைய சொந்த பணத்துல இருந்து அவர் சொன்னாக்கா எப்பா கொடுங்க பணம் கொடுத்துட்டு போயிடுவாங்க.
ஆமா
ஆனா சொந்த காசை போட்டு பண்ணாரு. அதை கூட பண்றதுக்கு உரிய நபர் இல்லை நரேந்திரா. ஆனா அதானின்னு ஒரு நபரை, ஏன்னா தனக்குடைய பேருக்கு கெட்ட பேர் வந்து யார் வேணா பலி வாங்கிடுவார் நரேந்திரா.
ஆமா
அது வந்துட்டு வெளிப்படையா தெரிஞ்சது. ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா சுஷ்மா ஸ்வராஜ் அவர்களை வந்துட்டு எந்த அளவுக்கு பாஜக ஒரு பாகிஸ்தானிய பெண்ணுக்கு விசா கொடுத்ததுக்காக, காதலித்து இந்தியாவுக்கு வந்த பெண்ணுக்கு விசா கொடுத்த ஒரு விவகாரத்துல கடிச்சு கொதறினானுங்க. அப்பெல்லாம் வாயை மூடிட்டு இருந்தாங்க நரேந்திரா.
ஆமா.
ஓகேங்களா? பாஜகவினர் கடிச்சு கொதறினாங்க அவங்களாம் அப்படியே அன்னைக்கெல்லாம் சுஷ்மா ஸ்வராஜ் மனம் வெதும்புனாங்க.
ம் ம்.
வெளியிலேயே சொல்ல முடியாம அவர்கள்லாம் அப்படியே ஒதுங்குனாங்க. அப்படிப்பட்ட நபர் எப்படி வந்துட்டு அதானிக்கு மட்டும் உதவுவார்?
இல்ல, அதானிக்கு மட்டும் உதவுவாருன்றதை விட அதானி இவர்களுடைய மொத்த பணம் சப்ளை பண்றது, வெப்பன் சப்ளை பண்றது எல்லாமே அந்த அதானி குழுவும் அம்பானி குழுவும் தான். ஏன்னா மிகப்பெரிய தேர்தல் செலவுகள் இருக்கு இவர்களுக்காக. இந்திய ஜனநாயகத்துல அந்த தேர்தல் செலவுகள் பார்த்தீங்கன்னாக்கே 24,000 கோடி 30,000 கோடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கட்சிகள் செலவு பண்றக்கூடிய பணம் இருக்கு. இது வந்து டைரக்டா ஒரு கட்சி வந்து மொத்த பணத்தையும் கொண்டு வந்து இறக்கிட முடியாது. மொத்த பணத்தையும் இந்த கட்சிகளால டைரக்டா சேவ் பண்ணவும் முடியாது. மொத்த பணத்தையும் நன்கொடையா வாங்க முடியாது. இப்ப தேர்தல் பத்திரம் நிதி மோசடியில இவர் வந்து 8,000 கோடி வாங்கியிருக்காங்க, 11,000 கோடி வரைக்கும் வாங்கியிருக்காங்க அப்படின்னு bjp மேல குற்றம் சுமத்துறாங்க. ஆனா தேர்தல் களத்துல அவர்கள் செலவு செய்யக்கூடிய பணம் என்பது 20,000 கோடி 30,000 கோடிக்கு மேல இருக்குது. அப்ப இந்த 11,000 கோடி என்பது வந்து ஆவணத்தின்படி, மீதி இருக்கக்கூடிய பணம்லாம் இந்த கார்பரேட் நிறுவனங்கள் தான் வழங்கணும்.
அதுதான் இல்ல, அதுதான் வந்துட்டு என்னன்னாக்கா, நான் அரவிந்த் அவர்கள் கிளப்பிய அந்த ஒரு விஷயத்தின்படியே சொல்லி பார்த்தோம்னாக்கா இந்த நிறுவனமே நரேந்திராவுதா அப்படின்ற ஒரு சந்தேகம் தான்.
அப்போ இல்ல, அதுல சந்தேகமே கிடையாது. ஏன்னா இது நரேந்திராவோட நிறுவனம் நம்ம சொல்லணும். ஏன்னா இந்த அதானியும் அம்பானியினுடைய வளர்ச்சி என்பது அம்பானி கூட அவர்கள் தந்தை அவர்கள் வந்து உழைத்து பணக்காரனானார். இது இரண்டாவது தலைமுறை. அதானியினுடைய தந்தை எந்த பணக்காரரு? அதானி எப்படி அப்படியே ஒரே வருஷத்துல ஒரு 4-5 வருஷத்துல அப்படியே உயர்ந்த ஸ்டேட்டா வந்தாரு. அதானி அவர்கள் குஜராத் பிறந்தவர், குஜராத் மாநிலத்தில் பூர்வீகமாக கொண்டவர். நரேந்திர மோடியின் ஆட்சி காலத்துல இவர் வந்து சின்ன சின்ன கான்ட்ராக்டர் எடுத்து வேலை செஞ்சுட்டு இருந்தவர். சின்ன சின்ன கான்ட்ராக்டர் எடுத்து வேலை செஞ்சவர் எப்படி இன்னைக்கு இத்தனை ஆயிரம் கோடி உலக பணக்காரர்கள் பட்டியல 10 இடங்களுக்குள்ள எப்படி அவரால் வர முடிஞ்சது? அவ்வளவு பணத்தை உழைப்பின் மூலமாக ஒருத்தர் உருவாக்குறதுக்கு சாத்தியமே கிடையாது. இன்னும் 100 ஜென்மம் எடுக்கணும், 100 ஜென்மம் இந்த பூமியில வாழ்ந்தாதான் அந்த இலக்கை எட்ட முடியும். அப்போ ஒரு அரசினுடைய உதவி இல்லாமல், அதிகார வர்க்கத்தினுடைய உதவி இல்லாமல் இத்தகைய வளர்ச்சி என்பது சாத்தியமே கிடையாது. அப்போ நரேந்திர மோடி அவர்கள் உருவாக்கியவர்கள், அவர்கள் கட்சிக்கு பணம் தேவை, அதை இவர்கள் மூலம் பெறலாம்னு சொல்லிட்டு அவர்கள் அந்த bjp கட்சி RSS உருவாக்கிய நபர் தான் அதானியே தவிர, அதானி என்பவர் வந்து அப்படியே சுயமா முளைச்சி ஏதோ கல்லு உடைச்சு மண்ணு தூக்கி உழைப்பால் உயர்ந்த உத்தமர்லாம் கிடையாது.
உழைப்பால் உயர்ந்த உத்தமன்.
அவர்கள் அரசினுடைய சலுகைகளை பெற்றுக்கொண்டு உயர்ந்தவர்கள் தான் இவங்க.
சரி, எது எப்படினாலும் சரி, நம்ம தேர்தல் முடிவுகள் வரட்டும். மக்கள் இந்த ஆட்சியை தூக்கி எறிகிறார்களா இல்லது இந்த ஆட்சியின் நரேந்திராவின் படுபாதக கைகளை மீண்டும் சிக்கிறார்கள் என்ற பொறுத்திருந்து பார்ப்போம். எதனாலும் வடமாநில வாக்காளர்களுடைய கைகளை நம்பிதான் எல்லாமே இருக்குது.
நிச்சயமா,
அவர்கள் கையை பிடித்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. அவர்கள் பிடிக்கவில்லை என்றால் நம் தலைகளும் சேர்ந்து தான் பறிப்போகும் அப்படின்னு தான் இருக்குது.
ஆமா,
எது எப்படின்னா பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
நிச்சயமா. நன்றி நன்றி.
சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்தியாவினுடைய முதல் பிரதமர் என்று ஒரு பைத்தியம் நேஷனல் மீடியாவில் உளருது. அதே கங்கனா ராணத்தை வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணால் கஸ்தூரியாக கிடைக்கும், அவ்வளோதானே தவிர ஒரு அடிப்படை அறிவு இல்லாமல் உளரக்கூடியவர்கள் தான் எல்லாருமே. இந்த இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது சட்டவிரோதமானது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வன்முறையால் நடந்தது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வம்பு செய்து வாங்கினார்கள் என்று சொன்னால் அது கண்டிக்கப்பட வேண்டியது. கருத்து வேறுபாடு இருக்கிறதா என்றால் இந்தியாவில் வாழ